கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் எந்த ஒரு நிலையிலேருந்து தேவனுடைய திட்டங்களையும் தேவனுடைய சித்தத்தையும் செய்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தூதர் அப்படின்ற ஒரு நிலையிலேருந்து பழைய ஏற்பாட்டு காலம் முழுவதும் தேவனுடைய சித்தத்தை செய்தார் அப்படின்றத பார்க்குறோம். கடந்த வாரம் அந்த காணொலியை பார்த்த உடனே அநேக கிறிஸ்தவர்கள் என்ன நினச்சிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவ தூதர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோமே, அவருடைய தகுதியையும் அவருடைய தரத்தையும் நம்ம குறைச்சி சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அநேக கிறிஸ்தவர்கள் அதை மிகுந்த சந்தேகத்தோடு பார்த்துருப்பீங்க. அப்போ இதை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்க தூதர் அப்படின்ற ஒரு நிலை தேவைப்பட்டுச்சு. இதுவே நம்ம புதிய ஏற்பாட்டு காலப்பகுதியில் வரும் பொழுது அவருக்கு என்ன ஒரு நிலை தேவைப்பட்டுச்சுன்னா, தேவனுடைய சித்தத்தை, அதாவது இந்த பூமிக்கு தன்னுடைய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரு சித்தம் இருக்குது, தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்தை செய்து முடிக்க ஒரு மனித சரீரம் தேவைப்பட்டுச்சு. அப்போ புதிய ஏற்பாட்டு காலப்பகுதியில் அவர் ஒரு மனிதனாக இந்த பூமியில் வந்து தேவனுடைய சித்தத்தை செய்து முடித்தார். இப்போ நம்ம வசனம் வாசிக்கும் பொழுது எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மனிதருடைய தன்மை, இந்த மனிதருடைய நிலையை குறித்து அந்த வசனத்தை சொல்றாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவனை தேவ தூதரை பார்க்கிலும் சற்றே சிறியவனாக்கினீர். அப்போ ஒரு மனிதனுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவ தூதரோட ஒரு கீழான நிலை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த புதிய ஏற்பாட்டில் எந்த ஒரு நிலையில வந்து பிறந்தான்னு இருந்தான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மனித நிலை. அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஒரு மனுஷன் சொல்றதுல நம்ம எந்த ஒரு தயக்கமும் படலையே. ஏன்னா ஒரு மனுஷனா பிறந்தது தானே இந்த பூமியில தேவனுடைய சித்தத்தை செய்திருக்காரு. அப்போ மனிதன் சொல்லும் போது நம்ம தயக்கப்படாத சமயத்துல நம்ம தூதர்னு சொல்லும் போது நம்ம ஏன் தயக்கப்படணும்? அப்போ இந்த மனித நிலைன்றது பார்த்தீங்கன்னா தேவ தூதரை விடும் சற்றே சிறிய நிலை. அப்போ கிறிஸ்தவர்கள் என்ன ஒரு தெளிவுக்குள்ள வரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டுல தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்க அந்த தூதர் அப்படின்ற ஒரு நிலை தேவைப்பட்டுச்சு. அதே போல புதிய ஏற்பாட்டுல தம்முடைய சித்தத்தை செய்து முடிக்க இந்த மனித தன்மை அப்படின்ற ஒரு நிலை அவருக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இதை சொல்லிட்டதுனால அவர் ஒரு தூதனாவும் இல்லை, மனிதனாவும் இல்லை, இது ரெண்டுத்துக்கும் மேலான ஒரு நிலையில தான் இப்போ அவர் இருக்கார் அப்படின்றத போன வாரமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இதுல இன்னொரு ஒரு கேள்வியும் கிறிஸ்தவர்களுக்கு எழும்பும். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் எப்படி புதிய ஏற்பாட்டுல மனித நிலைமையில வந்து தேவனுடைய சித்தத்தை செய்து முடிச்சாரோ அதே மாதிரி பழைய ஏற்பாட்டிலும் வந்து செய்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சில கேள்விகள் எழும்பும். அப்போ பழைய ஏற்பாட்டுல அவர் வந்து ஜீவனை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இல்லை. ஏன்னா அங்க நிழலான பலியை தேவன் வந்து நியாயப்பிரமாணத்துல செய்து கொடுத்திருந்தார். அப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கணுன்ற அந்த தேவனுடைய திட்டம் இருந்துச்சு. அது ஏற்ற காலத்துல வரும்பொழுது தான் அவர் வந்து அந்த மனித நிலைக்குள்ளாக இந்த பூமியில வந்து பிறக்க முடியும். வசனமும் இதான் சொல்லுது. கலாத்தியர் 4:5 வசனம் படிக்கும் பொழுது, காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும். அப்போ அந்த ஏற்ற காலம், தேவனுடைய திட்டத்துல ஏற்ற காலம் நிறைவேறும் பொழுது தான் தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில அந்த மனித நிலைக்குள்ளாக அவர் அனுப்புவார் அப்படின்றதையும் நம்ம இந்த வசனத்தின் மூலமாக புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு தெளிவுக்குள்ளாக நம்ம கடந்து வந்து இன்றைக்கான காணொலிக்குள்ளாக நம்ம போகலாம். ஸோ இந்த காணொலியிலும் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் அநேக தூதர்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு கேப்ரியேல் அப்படின்ற தூதர். ஸோ இந்த மாதிரியான தூதர்களுடைய நாமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த தூதர்களில் யாராவது ஒருவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா இருக்கலாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான சத்தியத்தை தான் இந்த ஒரு காணொலியை பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்போ நமக்கு முன்வைத்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதாகமத்தில் அநேக தூதர்கள் வந்து தேவனுடைய வேலையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா செஞ்சுருக்காங்க. அதில் சில தூதர்களுடைய பெயர்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய கேள்வி என்னென்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் ஒரு தூதனாக வந்து தேவனுடைய சித்தத்தையும் வேலைகளையும் செய்து முடித்தாருன்னு நம்ம பார்த்தோம். இப்போ நம்முடைய கேள்வி, வேதாகமத்தில் சொல்லப்பட்ட சில தூதர்கள் இருக்காங்க, அவருடைய பெயர்கள் உதாரணத்துக்கு கேப்ரியேல், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாத்தானுக்கு வந்து லூசிஃபர் அப்படின்ற ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. அது தமிழ் வேதாகமத்தில் இல்லை, நம்ம அந்த கிங்ஸ் ஜேம்ஸ் வெர்ஷன்ற வெர்ஷனில் படிக்கும்போது அந்த இடத்துல லூசிஃபர் அப்படின்ற பேர் தான் சாத்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா மிகாயேல். அப்போ இந்த மூன்று தூதர்களுடைய பேர்கள் மட்டும்தான் வேதாகமத்தில் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். நம்முடைய கேள்வி, இந்த மூன்று பேரில் ஒருவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவா, அல்லது இந்த மூன்று பேருக்கும் மேற்பட்டவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவா அப்படின்றதான் கேள்வி. இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் நிதானமாக வேதத்தை ஆராய்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு சம்பவத்துக்குள்ளே உள்ளே போய் பார்க்கணும். இப்போ வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா அநேக தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தீர்க்கதரிசிகளில் ஒருவர் யாருன்னா நம்முடைய தானியேல் தீர்க்கதரிசி. இப்போ தானியேல் தீர்க்கதரிசியில் 10ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 21 நாள் உபவாசம் இருப்பார்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம படிச்சிருப்போம். இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எப்பவுமே தானியேல் வந்து ஒரு தரிசனத்தை காண்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவருக்கு இந்த தரிசனத்துக்கான பொருளை விளக்கத்துக்கும் அவரை வந்து திடப்படுத்துறதுக்கும் தேவன் யார் அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கேப்ரியேல் அப்படின்ற ஒரு தூதன் என்ன பண்ணார்னா தேவன் அனுப்புகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுக்கான வசனம் நம்ம படிக்கலாம். தானியேலில் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கும் போது, தானியேலாகிய நான் இந்த தரிசனத்தை கண்டு அதன் பொருளை அறிய வகை தேடுகையில், இதோ மனுஷ சாயலான ஒருவன் எனக்கு எதிரே நின்றான். அன்றியும் கேப்ரியேலே, இவனுக்கு தரிசனத்தை விளங்க பண்ணென்று ஊலாயின் மத்தியிலே கூப்பிட்டு சொல்லுகிற ஒரு மனுஷ சத்தத்தை கேட்டேன். அப்போது நம்முடைய தீர்க்கதரிசியாக தானியேலுக்கு தரிசனத்தை விளங்க பண்ணுறது யாருன்னா கேப்ரியேல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்னொரு வசனம் வாசிக்கலாம். தானியேல் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் 22ஆம் வசனம் வாசிக்கும் போது, அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்திபலியின் நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். அவன் எனக்கு தெளிவு உண்டாக்கி அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு வருஷம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, தானியேலுக்கு ஒரு தரிசனத்தை விளங்க பண்ணணும்னாலும் இல்லைன்னா அவரை திடப்படுத்தணும்னாலும் யார் தான் வராரு, யாரை தேவன் அனுப்புறாரு அப்படின்னா கேப்ரியேல் என்ற தூதன் என்ன பண்றாருன்னா அனுப்புறாரு சொல்லி பார்க்குறோம். அப்படி இங்கே தானியேல் 10ஆம் அதிகாரத்தில் 21 நாள் ஒரு உபவாசம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆலயம் கட்டப்படுறது என்ன ஆயிடுச்சுன்னா தடைப்பட்டு இருந்துருச்சு. ஸோ இதுக்கான ஒரு துக்கித்து உபவாசத்தை தான் யார் இருக்காருன்னா தானியேல் இருக்காரு. ஸோ இதற்கான பதில், அதாவது தானியேல் உபவாசம் இருக்கிறார் இல்லையா, இதுக்கு பதிலில் வந்து கொடுக்கறதுக்காக தேவன் என்ன பண்ணுறாருன்னா கேப்ரியலை அனுப்புகிறார். இப்போ கேப்ரியலை அனுப்பும்போது கேப்ரியல் என்ன பண்ணுறாருன்னா வராரு. வர வழியில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடங்கள் ஏற்பட்டுச்சு. அதை நம்ம படிக்கலாம். தானியேல் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கும் போது, பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான், ஆனாலும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறோம். அப்போ என்னன்னா, பதிலை கொண்டு வர வழியில பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி கேப்ரியலோட எதிர்த்து நின்றான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்க கேப்ரியல் ஒரு தூதன், பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி யாருன்னு சொல்லி பார்க்கும்போது இங்க யார் அப்படின்னா கோரேஸ் ராஜா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ கோரேஸ் ராஜா கேப்ரியலுக்கு எதிராக நின்றாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் நம்ம கொஞ்சம் நிதானமாக கவனித்து பார்க்கும்போது, சாத்தான் அவரை வந்து பார்த்திங்கன்னா சில பலமான சில ஞானமான ராஜாக்களுக்கு வேதம் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா ஒப்பிட்டு பேசியிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உதாரணத்துக்கு யாரை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்தில் தீரு ராஜாவை குறித்து என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கும். தீரு ராஜாவுக்கு உண்டான அந்த ஒரு நியாய தீர்ப்பையும் சொல்லப்பட்டிருக்கும். அப்படி படிக்கும்போது எசேக்கியேல் 28ல் 11ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகிய அவர், மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி. அப்போ தீரு ராஜாவை குறித்து என்ன பண்ணுறாருன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் 13ஆம் வசனம் வாசிக்கும் போது, நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். அப்போ தீரு ராஜா ஏதேனில் இருந்தாரா அப்படின்னா இல்லை. அப்போ ஏதேனில் இருந்தது யாரு அப்படின்னா, நீங்கள் இந்த 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக வாசித்து பார்த்தீங்கனாலே அது யாரை பற்றினான தன்மைகளை சொல்லப்பட்டிருக்கோம் அப்படின்னா, சாத்தான், லூசிஃபர் அவருடைய தன்மைகளை குறித்து என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கும். நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு உன்னில் எந்த குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சாத்தானை குறித்தான சில காரியங்கள் என்ன பண்ணப்பட்டிருப்பாங்கன்னா தீர்க்க தரிசன பாஷையில் பேசியிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, சில பராக்கிரமசாலியான ராஜாக்களையும் சில ஞானமான ராஜாக்களையும் வேதத்தில் சாத்தானுக்கு ஒப்பிட்டு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி தான் தானியேல் 10ஆம் அதிகாரத்திலும் பெர்சிய ராஜாவாகிய அதிபதி யாருக்கு ஒப்பிட்டு பேசப்பட்டிருக்குன்னா லூசிஃபர் ஆகிய சாத்தானுக்கு ஒப்பிட்டு பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது இந்த 3 பேரில் யார் ஒரு பிரதானமானவராக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ படித்த அந்த வசனங்கள் அடிப்படையில் கேப்ரியல் வரும்போது லூசிஃபரை தடுத்திருக்கார். அப்படின்னா கேப்ரியலோட யார் பெரியவர் அப்படின்னு தெரிய வருதுன்னா லூசிஃபர் ஆகிய சாத்தான் பெரியவர்னு தெரிய வருது. இதே இந்த தானியேல் 10ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது, பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோட எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாயேல் எனக்கு உதவியாக வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதிலே தானியேல் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, சத்திய எழுத்திலே கண்டிருக்கிறதை நான் உங்களுக்கு தெரிவிப்பேன், உங்கள் அதிபதியாக மிகாவேலை தவிர என்னோட கூட அவர்களுக்கு விரோதமாய் பலம் கொள்ளுகிற வேறு ஒருவரும் இல்லை. அப்படின்னா ஃபஸ்ட்டு யார் இருக்கா அப்படின்னா மிகாயேல். அவர் தான் என்ன பண்ணுறாருன்னா கேப்ரியலை லூசிஃபர் கிட்டேருந்து ரிலீஸ் பண்ணி விடுறாரு. அப்போது அதிகாரத்திலையும் பலத்திலையும் யார் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிகாயேல். ரெண்டாவது யார் அப்படின்னா லூசிஃபர். மூன்றாவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேப்ரியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது ஒரு ஆர்டர் நம்ம என்ன பண்ணோம்னா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்முடைய கேள்விக்கு வந்துடலாம். அப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த 3 பேரில் ஒருவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா? அதாவது அந்த தூதனன்ற தன்மையில் இந்த 3 பேரில் ஒரு தன்மையை எடுத்து அவர் வந்தாரானா அது ஒரு கேள்வி. இல்லை இவர்களுக்கும் மேற்பட்டவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இங்கே தான் நம்முடைய தேவன் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான சத்தியங்களை நம்மளுக்கு என்ன பண்ணுறாருன்னா சொல்லி கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். என்னன்னா, இங்கே லூசிஃபர் கண்டிப்பாக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கேப்ரியலாக இருக்க வாய்ப்பு இருக்குமானா வாய்ப்பு இல்லை. ஏன்னா லூசிஃபர் யாரை அதிகாரத்தோட மேற்கொண்டு வர்றாருன்னா கேப்ரியலே அவர் என்ன பண்ணுறாருன்னா தடுத்து நிறுத்துறாரு. அப்போது இங்கே கேப்ரியல் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது மிகாயேல் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆம், வேதம் அதை தான் சொல்லுது. எப்படின்னா மிகாயேல் என்ற ஒரு பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒன் who like God, தேவனை போன்றவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இது தேவனை போன்றவர்னாலே அது யார் தானா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்படின்னா கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் 16ஆம் வசனம் நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது அவர் தேவனுடைய தற்சுரூபம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இமேஜ் ஆஃப் God அப்படின்னா இந்த இடத்துல சொல்லப்பட்ட அந்த மிகாயேல் யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது சொன்ன உடனே நமக்கு அநேக பேருக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்படலாம். அப்போ இதற்கான சாட்சிகள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த ஒரு நாளிலும் நம்ம இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் என்ன ஒரு ஆச்சரியமான சத்தியத்தை நம்ம பார்த்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் வந்த அந்த தூதர்கள், அதாவது கேப்ரியேல், லூசிஃபர், மிகாயேல், இந்த மூன்று தூதர்களில் பிரதானமான தூதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வரிசைப்படி மிகாயேல், லூசிஃபர், கேப்ரியேல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மிகாயேல் தூதர் தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்ற ஒரு சாட்சியை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஸோ ஒரு காரியத்தை நிரூபிக்க 2-3 சாட்சிகள் தேவை அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. ஸோ இன்னும் 2 சாட்சிகள் இருக்குது. இன்றைக்கு ஒரு சாட்சியை பார்த்துருக்கோம், இன்னும் 2 சாட்சிகள் இருக்குது. இந்த சாட்சிகளை வரக்கூடிய வாரத்தில் இன்னும் தெளிவாக நம்ம பார்க்கலாம். விசுவாசிக்கிறவன் பதறான். இந்த காணொலியை பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.